வணக்கம். நம்ம மந்திரம் தந்திரம் சேனல் நேயர்களுக்கு, நண்பர்களுக்கு, நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் உறவுகளுக்கு அனைவருக்கும் என்னுடைய முதல்ல ஒரு வணக்கத்தை சொல்லிக்கிறேன், நன்றின்னு சொல்லிக்கிறேன். நம்ம சேனல்ல நிறைய வீடியோக்கள் இருக்கு. நமக்கு பிடிச்சவங்களை எப்படி வந்து வசியம் பண்றது அப்படின்றது பல வகையில இது ஒரு வகை. இதுக்கு வந்து நமக்கு தேவையானது 3 எலுமிச்சம்பழம். இதை வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்துடாதீங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து நமக்கு வந்து சொல்லித்தர விஷயத்துக்கு நீங்கள் கைமாற நமக்கு உதவி செய்கிறதுங்கிறது அந்த ஒரு விஷயம் தான். சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி நிறையா பேர்த்துக்கு வந்து இது போய் சேரும், இதனால பயனடைவாங்க. இன்னொரு முக்கியமான குறிப்பு, தவறான விஷயத்துக்கு இதை பயன்படுத்தாதீங்க. நமக்கு பிடிச்சவங்களை வந்து நம்ம கூட நம்ம பேச்சை கேட்டுட்டு நம்ம கூட இருக்கணுன்றதுக்கு எதுக்குன்னா, கணவன் மனைவி, குழந்தைகளுக்கு, தாய் தகப்பன், அதாவது பிள்ளைகள் வந்து தகப்பன் தாய்க்கு மாதிரி வந்துட்டு நல்ல விஷயங்களுக்கு மட்டும் இதை பயன்படுத்துங்க. தவறான விஷயத்துக்கு தயவு செய்து இதை பயன்படுத்தாதீங்க. சரியா? சரி, இதை வந்து எப்படி செய்முறை அப்படிங்கிறத நம்ம கவனிப்பாக பார்த்துக்கோங்க. இதில் வந்து நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய வீடியோக்கள் இருக்குது. அந்த இதுலேயும் வந்துட்டு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளுடைய விஷயங்கள் வந்து நிறையா புரியும். ஒரு விஷயத்தை பற்றி ஒரு விஷயத்துல சொல்றதுல சரிப்பட்டு வராது. சரியா? சரி, வாங்க நம்ம என்ன எப்படி பண்ணலாம் என்னங்கிறத பார்த்துருவோம். இதை ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்க, அப்போதான் உங்களுக்கு நம்ம என்ன சொல்கிறோங்கிறது புரியும். சரி, ஒரு 3 எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், 3 எலுமிச்சம்பழம். நான் சொல்கிற விஷயத்த கவனிப்பாக கேட்டுவாங்க. இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஒரு டாட்டு இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நான் வந்து இது எதுக்கு இப்படி மாதிரி இருந்தாலும் பரவாயில்லன்னு எடுத்திருக்கேன்னா, நம்ம வந்து சும்மா செய்முறை செய்கிறோம் சொல்கிறோன்றதுக்காகத்தான் இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. பழம் வந்துட்டு நல்லா வந்துட்டு தெளிவாக இருக்கும். பழத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா பழம் வந்து தெரியுங்க. உங்களுக்கு பிரைட் ஜாஸ்தியாக இருக்கனால உங்களுக்கு சரியா தெரியலன்னு நினைக்கிறேன்.
இந்த மாதிரி புள்ளி இருக்கக்கூடாது. பழம் வந்து நல்லா தெளிவா இருக்கணும். இந்த சில ரேகை மாதிரி போயிருக்கும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அதாவது ரேகைனா எப்படி சொல்றது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இந்த மஞ்சள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா திக்கா வந்துட்டு பழத்துல கிராஸ் ஆகும், திக்கா பழத்துல கிராஸ் ஆகும். அந்த மாதிரி இருந்தால் தப்பு இல்லை. சரியா? இதுலையும் சரியா தெரியலை, இதை பார்த்துக்கோங்க. இதுல வந்து திக்கானதை குறுக்க ஒரு ரேகை போகும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. பழத்துல வந்து இந்த மாதிரி கண்ணு, இந்த மாதிரி ஒரு காயம், இந்த மாதிரி ஒரு பிளாக் அடிச்ச மாதிரிலாம் இருக்கக்கூடாது. பழம் வந்து இந்த மாதிரி பழம் வந்துட்டு இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, கருப்பு இருக்கக்கூடாது. நல்லா தெளிவான பழமா இருக்கும். சரியா? பழம் வந்துட்டு ரொம்ப முக்கியமானது 3 பழம். இந்த 3 பழத்தையுமே என்ன பண்ணிக்கோங்க, நல்ல பழத்தை எடுத்துக்கோங்க. இதை செய்யற நேர காலமும் இருக்கு, எல்லா நேர காலத்திலையும் இதை செய்யக்கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயம், கரெக்டா நேர காலம் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். 3 பழம் வாங்கிக்கோங்க. இது வந்து விடியல் காலமுறை காலையில ஒரு கரெக்டா ஒரு 4 மணி, சரியா? 4 மணி, 3 4 மணிக்கு முன்னாடி செய்யாதீங்க, 4 மணிக்கு மேல செய்யாதீங்க. சரியா? சாரி, 5 மணிக்கு மேல செய்யக்கூடாது. இந்த 4 மணில இருந்து 5 மணிக்கு உள்ள மட்டும்தான் விடியற் காலையில காலமுறை செய்ய வேண்டிய விஷயங்கள். இதுக்கு தேவையானது 3 எலுமிச்சம்பழம் சொல்லிட்டோம். ஒரு நீட்டமான ஒரு ஆணி, அதாவது உங்களுக்கு என்ன சைஸ் பழம் வாங்கியிருக்கீங்களோ அந்த பழத்துக்கு 3 பழமும் சேர்ற அளவுக்கு சைஸுக்கு ஆணிங்க. இப்ப இது நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? இப்ப இந்த பழம் இப்படி பழம் வச்சிருக்கோம் அப்படின்னா இந்த பழத்துடைய சைஸுக்கு 3 பழம் சேர்ற அளவுக்கு, அதாவது கோக்குற அளவுக்கு ஆணியோட நீளம் இருக்கணும். அதே நீளம் அதிகமாக அதிகமாக ஆணியோடைய மொத்தம் கூடுதலா இருக்கும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆணி நீளமா இருக்கணும். நீங்க பழம் வாங்குறீங்க அப்படின்னா பழம் வாங்கும் போதே உங்களுக்கு தெரியும், ஒரு அப்ராக்சிமேட்டா சொல்றேன். ஒன்றை இந்த பழம் வந்துடைய சைஸு ஒரு கரெக்டா சொல்ல போனோம்னா எவ்வளவு வருது, 1.25 இன்ச்சு சைஸ் வரும் இந்த பழத்துடைய டெப்த் பார்த்தீங்கன்னா. இது அக்யூரேட்டாலாம் சொல்லலை, நான் ஒரு இதாக தான் சொல்றேன், ஒரு மெஷர்மெண்ட்டாக சொல்றேன். இதை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.25 இன்ச்சு கரெக்டாக வரும். சரியா? 1.25 இன்ச்சு, ஆமா 1.25 இன்ச்சு, இதுதான் பழத்தோட சைஸ். சரியா? 1.25 இன்ச்சு அந்த மாதிரி கணக்கு பண்ணிக்கோங்க. ஒரு 1.5 இன்ச்சு, 1.5 இன்ச்சுனா 3 பழத்துக்கு எவ்வளோ ஆச்சு?
4, 4.5 இன்ச்சு, 5 இன்ச்சு ஆணி இந்த மாதிரி நல்லா நீளமா எடுத்துக்கோங்க. அதுவும் வந்துட்டு வீட்டுல உபயோகப்படுத்தினது பழசு பட்டு அதெல்லாம் பயன்படுத்தாதீங்க. 3 எலுமிச்சை பழமும் புதுசா ஒரு ஆணி. எனக்கு ஆணியே கிடைக்காது ப்ரோ, எனக்கு ஆணி கிடைக்காது, ஆணி கிடைக்கல அப்படின்றவங்க மட்டும் என்ன செய்யுங்க, ஆணி வந்து நல்லது. ஆணி கிடைக்காத பட்சத்துக்கு இந்த சைக்கிள் கடையில போக்ஸ் கம்பி விற்கும். சைக்கிள் கடையில போக்ஸ் கம்பி விற்கும் இல்லையா? அதுல சின்ன சைஸ் போக்ஸ் இருக்கிறதுலையே சின்ன சைஸ் லென்த் கம்மியா உள்ளது சின்ன சைக்கிளுக்கு வரும். சரியா? அது கேட்டீங்கன்னா கிடைக்கும். அந்த போக்ஸ் கம்பி ஒன்று வாங்கிக்கோங்க. இதை என்ன பண்ணணும், இந்த 3 பழத்திலையுமே விடிய காலம் 4 மணிக்கு நீங்க ப்ரிப்பேர் ஆகுறீங்க அப்படின்னா ஒரு முன்ன பின்ன ஆகும். அதே மாதிரி நீங்க செய்யும் போது பாத்தீங்கன்னா ஆரம்பிக்கும் போது டைம் வந்துட்டு கரெக்டா 4:30 ஆரம்பிக்காது. சரியா? 4:30க்கு ஆரம்பிக்காதீங்க. 4 மணிக்கு இப்ப ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா டைமிங் பார்த்துக்கோங்க. 4:05, 4 மணிக்கு ப்ரிப்பேர் ஆனாக்கா 4:05க்கு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. 4:05க்கு ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா சரியா இருக்கும். கரெக்டா ஷோரா சொல்லணும்னா இதனுடைய பலன் வந்துட்டு அதிகப்படியா கிடைக்கணும் அப்படின்னா 4:05க்கு. இது எதுக்கு நான் வந்துட்டு இப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லென்த்தா நம்ம இவ்வளவு தூரம் சொல்றோம் அப்படின்னா, சில பேர் வந்துட்டு இதை வேணும், அதாவது பண்ணியே ஆகணுங்கிறவங்க மட்டும் அக்யூரேட்டா நம்மளுடைய வீடியோவை கண்டினியூ வாட்ச் பண்ணி ஃபாலோ பண்ணிப்பாங்க. அது நம்ம என்ன சொல்றதுன்னு பொறுமையா கேட்டுப்பாங்க. சில பேர் இந்த அவசர கொடுக்கைங்களுக்கெல்லாம் வந்துட்டு இது வந்து பலிக்காது. அதோட ரொம்ப முக்கியமான விஷயம், இதை செய்ய ஆரம்பிக்கும் போது எந்த விதத்திலையும் எந்த இதுலையுமே நீங்க சிறு ஒரு கடுகளவு கூட சந்தேகம்னு ஒன்று வந்துடக்கூடாது. நம்மளுடைய முழு முழு நம்பிக்கை நம்ம செய்ய போற விஷயத்துல இருக்கணும். சரியா? அது ரொம்ப முக்கியமான விஷயம். முழு நம்பிக்கையோட காலையில 4 மணிக்கு ப்ரிப்பேர் ஆகி எடுத்து, அதாவது நீங்க கிட்டத்தட்ட வந்து இதை செய்ய ஆரம்பிக்கணும்னா ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷத்துக்கு முன்னாடியே எந்திரிச்சு, அதாவது ரெடியா இருந்திருக்கவங்க பல்லு விளக்கிட்டு, சுத்தம் இல்லைன்னா குளிச்சு கிழிச்சிட்டு சுத்தமா செய்யுங்க. சுத்தம் இல்லாம செய்யக்கூடாது. கண்டிப்பாக வந்துட்டு காலையில குளிச்சு செய்யறது வந்து ரொம்ப சிறப்பு. காலையில குளிச்சு வந்துட்டு நீங்க திரும்ப பாத்ரூம் வந்துட்டு போகாம இருக்கணும். அதாவது பாத்ரூம் போகாம இருக்கணும்னா யூரினுக்கோ இதுக்கும் போகாம எல்லா வேலையும் முடிச்சுட்டு குளிச்சிருங்க. சரியா? எல்லா வேலையும் முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்து உங்களுடைய இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கரெக்டா 4:05க்கு, அதாவது ஸ்டார்ட் பண்ற டைம் 4:05க்கு ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி உங்களுடைய நீங்க ரெகுலரா என்ன சாமி கும்பிடுறீங்களோ, இது வந்துட்டு மதத்து ரீதியா எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நீங்க உங்களுக்கு என்ன சாமியை நீங்க கும்பிடுவீங்களோ அந்த சாமியை ஃபர்ஸ்ட் வந்துட்டு நீங்க ஒரு 5 நிமிஷம் கும்பிட்டுருங்க. 4 மணிக்கு சாமி கும்பிடுங்க. 4:05க்கு சாமி கும்பிட்றத முடிச்சுட்டு நம்ம செய்ய போற விஷயத்தை வந்துட்டு நீங்க முழுமையா நடத்தி கொடுங்கன்னு உங்களுடைய கடவுள்கிட்ட வேண்டிட்டு இங்க வரீங்க. இதுல என்ன பண்ணணும், ஒரு 3 பழத்தை எடுத்து வச்சிருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் வந்து ரெடியா எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு திரும்ப சொல்லிடுறேன், நீங்க குளிச்சுட்டு இதை ஆரம்பிக்க போகும்போது எனக்கு யூரின் வருது, பாத்ரூம் போறது அப்படின்றதெல்லாம் பண்ணக்கூடாது. அதை பண்ணிட்டு வந்து இதை பண்ணக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதை பண்றதுக்கு முன்னாடி நீங்க பாத்ரூம், யூரின்னு, பல்லு விளக்குறது எல்லா வேலையும் முடிச்சுட்டு சுத்தமா நல்லா குளிச்சுட்டு, ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, சின்ன வயசு பெரிய வயசு எல்லாமே யாரா இருந்தாலும் சரி, நீங்க குளிச்சுட்டீங்க அப்படின்னா நீங்க பாத்ரூம் பக்கம் போகக்கூடாது. சரியா? குளிச்சுட்டு சுத்தபத்தமா எல்லாம் முடிச்சுட்டு வந்து இதை செய்ய ஆரம்பிக்கணும். சாமி கும்பிடணும். நேரா வந்து குளிச்சு குளிச்சு முடிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு நேரா போய் போறீங்க, சாமி கும்பிடுறீங்க. நம்மளுடைய செய்ய வேண்டிய விஷயம் கரெக்டா நடக்கணுன்றத ஒரு பண்ணி பிரார்த்தனை பண்ணிட்டு வந்து இதை செய்ய ஆரம்பிக்கிறோம். என்ன செய்ய போறோங்கிறத சொல்லிடுறேன். இதுக்கு முன்னாடி சொன்ன விஷயங்கள் எல்லாமே ரொம்ப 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 முக்கியமான விஷயம். இது வந்து முக்கியத்தோடைய அது ரொம்ப முக்கியமான விஷயம். சரி, நல்ல பழமா வாங்கியாச்சு, ஒரு நம்ம கம்பி எடுத்தாச்சு. சரியா? சரி, உங்கள்கிட்ட ஒரு அந்த ஆணி இருக்கு அப்படின்னா அது போதுமானது. ஆனா இருந்தாலும் சைஸ் உங்களுக்கு பெருசா இருக்கும். ஆணியோட சைஸ் உங்களுக்கு பெருசா இருக்கும். அப்ப ஆணி வாங்குறீங்கன்னா ஆணி வாங்குற இடத்துலயே ஒரு சின்ன ஒரு ஆணி கூர்மையா உள்ளது வரைக்கும் இல்ல எந்த ஒரு பொருளையும் பயன்படுத்தாது. அதுல ஆணி அதாவது கூர்மை பகுதி ரொம்ப முக்கியம். ஏதோ ஒண்ணு அது நமக்கு லட்டு கிடைக்கல அப்படின்னா, ஆனா வீட்டுல உள்ள பொருள் பயன்படுத்திடாதீங்க. தயவுசெய்து வீட்டுல உள்ள எந்த ஒரு பொருளையும் பயன்படுத்திடாதீங்க. எல்லாமே கடையில இருந்தே வாங்குங்க. சரியா? காசு கொடுத்துதான் வாங்கணும். வீட்டுல எலுமிச்சம்பழம் மரம் இருக்கு, என் வீட்டு மரத்துல இருந்து பறிச்சேன், அது செய்யக்கூடாது. வீட்டுல வந்துட்டு நான் 10 மரம் வச்சிருக்கேன் அப்படின்னாலும் அதை விட்டுருங்க. கடையில காசு கொடுத்து வாங்குங்க. 3 எலுமிச்சம்பழம் கம்பி வேணும். அதாவது நான் சொன்னது பாக்ஸ் கம்பி, அந்த இது லென்த் ஒன்று போறது இல்ல, பெரிய அணியா அங்கே கிடைக்குது அப்படின்ற பட்சத்துல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆணி சின்ன ஒரு குட்டி ஆணி வாங்கும்போது சேர்த்து வாங்கி அந்த ஆணியை ஃபர்ஸ்ட் வந்துட்டு உங்களை 3 பழம் எடுத்துக்கோங்க. 3 பழத்துல ஃபர்ஸ்ட் வந்துட்டு அதுல 3 பழத்துலயுமே உங்களுக்கு டிஃப்ரெண்டா ஒரு பழம் தெரியும். 2 பழம் இப்ப இது பாத்தீங்கன்னா பார்வைக்கு உங்களுக்கு உங்க மனசுக்கு ஒரு பழம் தோணும். ஒரு பழம் வந்துட்டு ரொம்ப டார்க்காவோ இல்லை ஏதோ ஒரு லைட்டாவோ ஏதோ ஒரு பழம் வந்துட்டு ஒரு பழம் வந்து டிஃப்ரெண்டா தெரியும். 2 பழம் ஒரே மாதிரி தெரியும். இப்ப இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ரெண்டு கலரும் ஒரே மாதிரி இருக்கு. இது கலர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு இல்லையா? சரி, அதனால இந்த பழத்தை ஒரு தனியா வச்சுக்கோங்க. அந்த ஒரு பழம் மட்டும் நீங்க வாங்குற 3 பழத்துல ஒரு பழம் மட்டும் டிஃப்ரெண்டா இருக்கும். அது எது ஒரு டிஃப்ரெண்ட் உங்களுக்கு தெரியும். சரியா? சரி, இப்ப அந்த டிஃப்ரெண்டா இருக்க பழத்தை, ஒரு வித்தியாசமா இருக்கிற பழத்தை எடுத்து வச்சுக்கிட்டோம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு உங்க ஒரு பழத்தை எடுத்து இதுல உங்களுடைய பெயரை எழுதுங்க. இதுல உங்களுடைய பெயரை இதுல எழுதி, சரி, எழுதிட்டு இதை வச்சிட வேண்டியதுதான். அடுத்தது நம்ம டிஃப்ரெண்டா எடுத்து வச்சோம் இல்லையா, ஒரு வித்தியாசமான பழம். அதுல வந்து உங்களுடைய பிடிச்சவங்களுடைய பெயரை இந்த பழத்துல அந்த வச்சிருந்த சின்ன ஆணி இருக்கு இல்லையா, அந்த சின்ன ஆணியால எழுதணும். உங்களுக்கு பிடிச்சவங்க பெயரை ரெண்டாவதா எழுதணும். இதை வச்சிட வேண்டியதுதான். மூணாவதா அடுத்தது திரும்பவும் உங்களுடைய பெயர் திரும்ப எழுத வேண்டியதுதான். அதே மாதிரி இந்த பழத்தை எழுதணும். எழுதுற வசம் ரொம்ப முக்கியமான விஷயம், இதை சொல்லிடுறேன். இது வந்து அடிப்பகுதி, இது வந்து அடிப்பகுதி, இது வந்து காம்பு வர்றது. சரியா? இதுலதான், இதுல நல்லா தெரியும். இங்க பாருங்க, இந்த பழத்துல தெரியும் நல்லா. இது வந்து காம்பும் இலையும் வர பகுதி, இந்த பகுதி. இது வந்து பழத்துடைய அடிப்பகுதி. இந்த அடிப்பகுதி அடியில தான் வரும், இந்த மேல் பகுதி மேலதான் வரும். ரொம்ப முக்கியமான விஷயம். பழத்துல இப்படி எழுதிடக்கூடாது, இந்த வசத்துல எழுதக்கூடாது, இந்த வசத்துல எழுதணும். சரியா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது மேல் பகுதி, 3 பழத்தையுமே மேல் பகுதி வாக்கில தான் இருக்கும். சரியா? 3 பழத்தையும் மேல் பகுதி இதை வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த 3 பழத்தையும் இந்த மாதிரி பகுதியா வச்சுக்கிட்டு இதுல நம்ம சொன்ன மாதிரி இதுல பேர் எழுதிடுறீங்க. இதுல உங்களுடைய பேரு, உங்களுக்கு பிடிச்சவங்களுடைய பேரு, திரும்பவும் உங்களுடைய பேரு எழுதியாச்சு. மூணையும் எழுதிட்டு இப்ப நீங்க செஞ்சு முடிக்கிறப்ப மணி 4:30 அப்படின்னு டைம் இருந்துச்சு அப்படின்னா அந்த 4:25, 27 அந்த டயத்துக்குள்ள நிறுத்திக்கோங்க. 4:30க்கு செய்யாதீங்க. 4:30 முடிஞ்சதுக்கு அப்புறம் செய்யுங்க. சரியா? அது வரைக்கும் டைம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சப்போஸ் ஒரு சின்ன ஒரு இதுக்காக சொல்லிடுறேன், அது என்ன இதெல்லாம் கேட்காதீங்க. சரியா? அது எல்லாத்தையுமே விளக்கங்கள் சொல்றதுக்கெல்லாம் இது இல்லை. இதை மூணையும் செஞ்சுட்டு ஃபர்ஸ்ட் உங்க பேர் எழுதினீங்களா, ஆணியா இருந்துச்சு அப்படின்னா ஆணியோடைய அந்த மட்டம் இருக்கும் இல்லையா, அந்த ஒரு மேல தட்டுப்படும் இல்லையா மட்டம், அது நம்ம அடிப்போம்ல அந்த பகுதி, அந்த பகுதி சைடு என்ன பண்ணணும், இதை உங்களுடைய ஃபர்ஸ்ட் எழுதின பெயரை நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்துட்டு மேல் பகுதி இல்லையா, இது வந்துட்டு இலவு வர காம்பு பகுதி, இது வந்து அடிப்பகுதி. நல்லா வச்சுக்கோங்க. இந்த பகுதியை இங்கிட்டு இருந்து உங்களுடைய பெயரு இந்த வாக்கில் இருக்கும். இதுல உங்களுடைய பெயரு இப்படி இருக்கணும். ஆணிய இந்த வாக்குல நீங்க உள்ள செலுத்தணும். ஆணியை நேரா செலுத்துனீங்கன்னா இப்படி பழம் இதுக்குள்ள ஆணி வந்துடும் இல்லையா? சரி, அடுத்ததா உங்களுடைய பேர் எழுதின பழத்தை இந்த கடைசி எண்டுக்கு வச்சுட்டு அடுத்தது உங்களுடைய அதே மாதிரி தான், ரொம்ப முக்கியமான விஷயம், அதே மாதிரி தான் இந்த பேர் எழுதுனீங்களா நேரா பேருக்கு நேரா உங்க பேர் தெரிகிற அளவுக்கு வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இதையும் இதே மாதிரி உள்ள செலுத்திடுங்க. உள்ள இந்த மூக்குல குத்திடுங்க. குத்திட்டு அடுத்தது மூணாவதா உங்களுடைய பேர் எழுதுற அதையுமே அதே மாதிரி தான் இதுலயும் இந்த பழத்தை குத்திடுங்க. குத்திட்டீங்கன்னா 3 பழமும் இதுல சேர்ந்துரும். சரியா? இந்த 3 பழமும் சேர்ந்துரும். சரி, இத என்ன செய்யணும், இந்த ஆணி இருக்கு இல்லையா, இந்த 3 பழமும் சேர்ந்துருக்கும். இத குத்தி வச்சிருங்க. வச்சுட்டு இதை வந்து எந்த நேரத்துல அப்படின்னா, நீங்க விடிய காலமுறை இந்த நேரத்துல எல்லாம் நீங்க போய் செய்ய முடிஞ்சா அந்த குத்துன உடனே போய் செஞ்சீங்கன்னா ரொம்ப சிறப்பு. என்ன செய்யணும்னா, பக்கத்துல வந்துட்டு பக்கம் பக்கத்துல செஞ்சாக்க யாரும் பார்த்தோம்னா கொஞ்சம் ஒரு மாதிரி சத்தம் போடுவாங்களோ, ஏதாவது உங்களுக்கு ஒரு மாதிரி கூச்சமா இருந்துச்சு அப்படின்னா, ஹைவேல ஏதோ ஒரு மரங்கள் இருக்கும். என்ன பர்டிகுலரா வந்துட்டு புளிய மரம் தான் ஜாஸ்தி இருக்கும் இல்லையா ஹைவேலலாம். இப்போ வந்துட்டு கிராமத்து சைடுல எல்லாம் உங்களுக்கு இப்போ நீங்க டவுன்ல இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்க ஊர்ல இருந்து கொஞ்சம் வெளியில போனீங்கன்னா வேப்ப மரம், புளிய மரம், தெரு ரோட்ல இருக்கிற மரங்கள்ல, வீட்டுல வச்சிருக்க வளர்த்துருக்க மரத்துல இதை வந்து அடிக்கக்கூடாது. சரியா? இதை வந்து அடிக்கக்கூடாது. ரோட்டு ஓரத்துல ஏதாவது ஒரு மரம் இருக்கு அப்படின்னா அந்த மரத்துல நீங்க மரத்துடைய மேல் பகுதியில எல்லாம் அடிக்கக்கூடாது. நல்லா பாத்துக்கோங்க. மரத்துல வந்துட்டு இப்ப மரம் இருக்கு அப்படின்னா மரத்துடைய மேல் பகுதியில, அதே மாதிரி கீழே வந்துட்டு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தரையை ஒட்டி இருக்கு அப்படின்னா எவ்வளவுக்கு உங்களால கீழ்ப்பகுதியில ஆணியாந்து இந்த 3 பழத்தையும் குத்தி இருக்கு இல்லையா, இந்த 3 பழத்தையும் குத்தி இருக்குன்னா அந்த பழத்தோடய பிடிச்சிட்டு ஒரு கல் கீழே கிடக்கிற கல் எடுத்து அந்த இதுல உங்களால எவ்வளவு தூரம் அடிச்சு, ரொம்ப அடிச்சு ஆழமா வைக்கணும்லாம் அப்படிலாம் அவசியம் இல்லை. அது ஒரு பழம் வந்துட்டு இப்படி குத்தி நின்னால் போதும். சரியா? குத்தி நின்னா போதும். இந்த 3 பழத்தையும் அதுல மரத்துல அடிச்சிட்டீங்கன்னா வந்து போதும். உங்களுக்கு பிடிச்சவங்க எண்ணி 3 நாள் தான் ஆட்டோமேட்டிக்கா உங்களை தேடி வந்துருவாங்க. உங்களுடைய சொல் பேச்சு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. உங்களுக்கு நீங்க அவங்க உங்களுக்கு வந்து அவங்க அடிமையா இருக்க மாதிரி உங்களுக்கே தெரியும் ஃபீலிங். சரியா? சரி, உங்களுக்கு நம்ம சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ புரிஞ்சிருக்கும். இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், தயவுசெய்து தவறான பயன்பாட்டுக்கு பயன்படுத்திடாதீங்க நண்பர்களே. உங்களுக்கு நல்ல விஷயத்துக்காகத்தான் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். தவறான விஷயத்துக்கு தயவுசெய்து பயன்படுத்திடாதீங்க. நீங்க நம்ம வீடியோ இது வந்து எந்த அளவுக்கு நம்புறீங்களோ அந்த அளவுக்கு இது பலிக்கும். சிறிதளவும் வந்துட்டு இது வந்து நடக்குமா அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பா நடக்காது. வீடியோவை ஃபுல்லாவே ஸ்கிப் பண்ணாம பார்த்துருந்தா மட்டும்தான் இதை வந்துட்டு உங்களுக்கு செய்ய முடியும், சாத்தியப்படும். ரொம்ப முக்கியமான விஷயம், தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினீங்கன்னா தான் இது வந்து நம்ம சொன்ன விஷயத்த நம்புறதுக்கு சமம். சரியா? அதனால வந்து நீங்க வந்து நம்ம இந்த வீடியோல இந்த பழம் வந்து இந்த நம்ம இந்த முறையை செஞ்சோம்னா இது வந்து ரொம்ப ரொம்ப பழமையான முறை இது. இந்த முறையை நீங்க வந்து நம்ம செய்யலாம், நல்லா இருக்கு, கரெக்டா சொல்லியிருக்காங்க அப்படின்ற பட்சம் உங்களுக்கு தெரியுது. எந்த அளவுக்கு நம்புறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப், நீங்க சேனலே சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு இதன் மேல டவுட் இருக்குன்னு அர்த்தம். தயவுசெய்து வந்துட்டு உங்களுக்கு இது மேல டவுட் இருக்கு அப்படின்னா இதை செஞ்சா பலிக்குமா நடக்குமா அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு, சிறிதளவு கூட தோணுச்சுன்னா தயவுசெய்து இதை பண்ண வேண்டாம். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைபும் கூட பண்ண வேண்டியதில்லை. சரியா? நம்பிக்கை உள்ளவங்களுக்கு மட்டும்தான். சரியா? தயவுசெய்து நம்பிக்கைப்படுங்க. இதே மாதிரி நம்பிக்கையா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி பழமையான முறைகளை நிறைய நம்ம கற்றுக் கொடுக்க இருக்கிறோம். சரியா? சரி, ஓகே. அப்படியே லைக் போட்டுருங்க, முடிஞ்சா கமெண்ட்ஸ் பண்ணுங்க, நான் ரிப்ளை கொடுக்க முயற்சி பண்றேன். ஓகே நண்பர்களே, இது மாதிரி நமக்கு பிடிச்சவங்களை எப்படி வசியம் செய்யலாங்கிறது ஒரு அருமையான அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது மந்திரம் தந்திரம்.